Myiladuthurai மாவட்ட அமலாக்க மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் டிஎஸ்பியாக திரு சுந்தரேசன் பணிபுரிந்து வருகின்றார். அவருக்காக ஒரு ஏசி பொருத்தப்பட்ட ஒரு பொலிரோ வாகனம் பணி செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்தது. சில முக்கியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அந்த வாகனம் பெறப்பட்டு 11/7/2025 அன்று அவருக்கு ஏசி பொருத்தப்படாத மற்றொரு வாகனம் அவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நான் 14ஆம் தேதி அவரை நேரிலேயே அழைத்து இது பாதுகாப்பு செக்யூரிட்டி ஏற்பாடுகளுக்காக இந்த வாகனம் வாங்கப்பட்டுள்ளது, மீண்டும் இது டெம்பரரி தான், தற்காலிகமானது தான், பந்தோபஸ்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனமே அளிக்கப்படும் என்று அவரிடம் நானே நேரில் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதன் பிறகு இன்று அந்த வாகனமும் அவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரையுமே அவர் வந்து நான் கொடுத்திருந்த அந்த நான் ஏசி இல்லையா, அந்த வாகனத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த வாகனமும் இருந்தது. இப்போ இந்த மதுவிலக்கு அமலாக்க தொடர்பாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பது வந்து EBCID மற்றும் L&O இருவருடைய கூட்டு முயற்சி தான். எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பணிகளை செய்து வருகின்றோம். இப்படி பணிகள் இருக்கிறப்ப வந்து கடந்த பிப்ரவரி மாதம் நான் எல்லாத்தையுமே திரும்ப எல்லா மதுவிலக்கு செக் போஸ்ட் மற்றும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பார்டர் இருக்க செக் போஸ்ட் எல்லாமே பர்சனலா நான் ஆய்வு பண்ணேன். நான் அதுக்கப்புறமா நம்ம பாண்டிச்சேரி மதுபானங்கள் கள்ளத்தனமாக வருவதற்கு இன்னுமே சில நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது என்று ஒரு 8 டெம்பரரி செக் போஸ்ட்டை அதுக்காக நாங்கள் ஃபார்ம் பண்ணோம். ஃபார்ம் பண்ணிட்டு அதில் வந்து இன்னுமே அந்த போஸ்டிங்லாம் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. அதை ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு உண்டான மெமோஸையும் நான் யார் யார் டிஎஸ்பிஸ் எல்லாம் யார் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்திருந்தேன். அதாவது அது வந்து 23/2/25 அன்று அந்த மாதிரி 8 டெம்பரரி செக் போஸ்ட் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அந்த ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுடைய மாவட்டத்தினுடைய மதுவிலக்கு அந்த ஆஃப் டேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது கள்ளச்சாராய விற்பனை வந்து தடுக்கப்பட்டுள்ளது, அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கறத டீடைல்ஸ் இருக்கு. உங்களுக்கு டீடைல்ஸ் சொன்னா நான் அப்புறமா உங்களுக்கு சப்ளை பண்ண தரேன். கரெக்டா அந்த பிப்ரவரி மாசத்துல வந்து அது இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு டைம் ஏப்ரல் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ், மற்றது எல்லாமே நல்ல இன்க்ரீஸ், நோட்டபிள் இன்க்ரீஸ் அதுல வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.